வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு tiruppur தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம போகிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுங்க. விவசாயிகள் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுற ரேட்டுங்க. கிலோ விற்பனை கேட்டிருந்தீங்க. கிலோ விற்பனை வந்து அதில் பிரித்து போட முடியாதுங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் விலை மாறிட்டே இருக்குங்க. இது வந்து விவசாயிகள் கொண்டு வந்து கொடுக்குற ஹோல்சேல் ரேட்டுங்க. வாங்க, இன்றைய அனைத்து காய்கறி விலையை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூறுக்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இன்றைக்கி வந்து அதிகபட்ச விலையை ஏழ்நூறுரூவா வரைக்கும் அவரை வந்து விற்பனையாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் அவரைக்காய் விலை உயரும்னு சொல்லாங்க. கீழே நானூறு டு ஏழ்நூறு அவரைக்காய்ங்க. இன்றைக்கி புடலங்காய்ங்க இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான சுரைக்காய் இருந்தால் நூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கீழே எழுபது எண்பதுக்கும் கூட சுரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காய் இருந்தால் அதிகபட்ச விலை எட்நூறுங்க. கீழே பார்த்தீங்கன்னா அறுநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்குங்க வந்து நேற்றை விட ஸ்பீட் கொஞ்சம் கம்மின்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா எட்நூறு எட்நூற்றம்பதுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி விற்பனையாக இருக்குங்க. செகண்ட் குவாலிட்டியில் ஆறுநூறுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கிங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூவாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி வந்து விலை ரொம்ப வீழ்ச்சிங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தரமான பூண்டு இருந்தால் இரநூறு டு முந்நூறு வரையிலும் பூண்டு வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் விலை வந்து வீழ்ச்சின்னு சொல்லாங்க. நேற்று இரநூத்தி எழுபது எண்பது போன தக்காளி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி கொடி தக்காளி இருந்தால் இரநூத்தி இருபதுங்க. நார்மலாக நூறுரூவாயிலிருந்து இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா மூணு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் கட்டின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. மூணு டு ஆறுங்க. வெண்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறு டு ஐநூற்றி ஐம்பதுக்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறு டு ஐநூறு வரைக்கும் கொத்தவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இரநூறு, அதிகபட்ச விலை வந்து முந்நூறுரூவாய்க்கு வந்து ஒரு சில க கத்திரி விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறு டு நானூறுரூவாய்க்கு வந்து பொரியல் தட்டை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பதுலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை இறங்கினதுக்கப்புறம் பெருசாக விலை ஏறலைங்க, அப்படியே தான் இருக்குதுங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா பை ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் இருபத்தி மூணு ரூபாயிலிருந்து முப்பத்தி எட்டு ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் கூட பெரிய வெங்காயம் வந்து காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க.
அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறு, நல்ல தெளிவாக இருந்தால் முந்நூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இரநூத்தம்பது டு முந்நூற்றம்பது. பூசணிக்காய் அப்படி தானுங்க, இரநூத்தம்பது முந்நூறு நார்மல் ரேட்டுங்க. ஐம்பது கிலோ மூட்டை நல்ல தெளிவாக இருந்தால் ஒரு சில மூட்டை முந்நூற்றி ஐம்பதுக்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பன்னெண்டு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுக்கும் பதி பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றம்பது விற்பனையாக இருக்குங்க. அதிகபட்சமாக இரநூறு டு முந்நூற்றம்பதுன்னு சொல்லாங்க காலிஃப்ளவர். தேங்காய் நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம நச்சு பொடி பாஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இருபது கிலோ கொண்ட பை வந்து கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வேறு ஏதாச்சும் தகவல் வேணுன்னா நம்ம சேனலை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த காய் அட்டாச் பண்ணி போட்டுருவோங்க. இந்த வீடியோவை அனைத்து விவசாய தோழர்களுக்கும் தோழமைகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. நீங்கள் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய குரூப்புகளுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதானுங்க, எதுவும் வேறு எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. அதே விவசாயிகளுக்கு ஒரு இந்த வீடியோ கிடைச்சாலும் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குங்க. ஏன்னா டெய்லி அப்டேட் வந்து அனைவரும் அனைத்து விவசாயிகளும் இன்றைக்கி வந்து வீட்டில் இருந்தே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.